பேண்டமிக் வந்துச்சு, கோவிட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலக நாடுகள் எல்லாமே வந்து பதறினாங்க. பிக் ஃபார்மாஸ் நினைச்ச விஷயம், உலகத்திலே அதிகப்படியான வேக்சின்ஸ் வாங்கக்கூடிய நாடு இந்தியாவாக நினைச்சாங்க. ஆனால் அப்படியே உல்டாவா மாத்தி உலகத்திலே அதிக வேக்சின்ஸ் தயாரித்த நாடு India என்கின்ற சூழ்நிலையை உருவாக்கியவர் நரேந்திர Modi. ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் விமர்சனம் பண்ணாங்க, Modi வேக்சின் போடாதீங்க, Modi வேக்சின் போட்டா உங்களுக்கு வந்து உடல்நலத்துக்கு கேடு, ஃபைசர் வேக்சின் போடுங்க அப்படின்னு. கடைசியில பார்த்தா இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க, ஃபைசர் வேக்சின் போட்டவன் தான் பொட்டு போட்டு உயிரை விட்டுட்டு இருக்கான். இந்தியாவை வந்து அழிக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி வந்து ஒரு நேபாளில, ஒரு ஸ்ரீலங்கால, ஒரு ஆப்கானிஸ்தான்ல, பங்களாதேஷ் ஆச்சோ, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. டீப் ஸ்டேட்டுக்கு நிறைய இருக்கு. இந்த டீப் ஸ்டேட்டோட ஒரு புது குழந்தை டீப் ஸ்டேட்டுக்கு பிறந்திருக்கு. அந்த குழந்தைய நம்ம சாதாரணமா நினைத்து விடக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த டீப் ஸ்டேட்டோட ஒரு ஒரு பழைய குழந்தைக்கு வயசாயிருச்சு. அந்த குழந்தை பேர் திமுக. அந்த குழந்தைக்கு வயசாயிருச்சு. அதே போல அந்த டீப் ஸ்டேட்டோட புது குழந்தை புதுசா பிறந்து வந்திருக்கு. அந்த குழந்தையோட பேரு Vijay. பாரத் மாதா கி. பல தருணங்கள்ல, பல சமயங்கள்ல உங்களை இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சந்தித்து பேசியிருந்தாலும் கூட, இன்றைய தினம் மிக முக்கியமாக எத்தனையோ தலைவர்கள், பிரதமர்கள் இதுக்கு முன்பாக நமது நாட்டிலும் சரி, உலக அரங்கிலும் சரி இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஆனால் நம்ம இந்திய திருநாட்டை பொறுத்தவரை ஒரு பதினோரு ஆண்டு கால ஆட்சியிலே மட்டுமே ஒன்பது ஐஐஎம், ஒன்பது ஐஐடி, பதினாறு ட்ரிபிள் ஐடி, பதிமூணு எய்ம்ஸ் காலேஜ், மூன்று கோடி மக்களுக்கு வீடுகள், எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு நெடுஞ்சாலைகள். இது மட்டும் இல்லாம abrogation of article three seventy ஆரம்பிச்சு அமெண்ட்மெண்ட் ஆஃப் சிட்டிசன்ஸ் ஆக்ட் கொண்டு வந்து எல்லாருமே கனவு கண்ட அந்த ராமருக்கு வீடு அயோத்தியாவில் அமைத்து கொடுத்த உலக மகா உத்தமன் நரேந்திர Modi அவர்களோட டைமண்ட் ஜூப்ளி செவன்டி பிப்த் பர்த்டேல இன்னைக்கு உங்கள் அனைவரையும் சந்திப்பது எங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மேடையில வந்து நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று கேட்டா, இன்னைக்கு ஊர் முழுக்க பயங்கரமான ஒரு காய்ச்சல் பரவி கொண்டிருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஃப்ளூ பரவி கொண்டிருக்கிறது. சின்ன காரணம் கிடைச்சா கூட அதை பயன்படுத்தி வீட்டுக்குள்ள ஓடி ஒளியக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில என் பெயரை அச்சிட்டு பத்திரிக்கை வெளியிட்டுட்டீங்க, நான் பேசுவதை கேட்ப கேட்க மக்கள் ஆவலோடு இருப்பார்கள், அந்த மக்களுக்காக எனக்கு எவ்வளவு உடம்பு சரியில்லாம இருந்தாலும் நான் வந்து நிச்சயமாக உரையாற்றுகிறேன் என்று சொல்லி நான் ஒரு ரிக்வெஸ்ட் கூட வச்சுக்கிறேன், நான் போகும்போது கூட இந்த போட்டோ செல்ஃபில எனக்கு ஒரு நாளைக்கு, ஏன்னா அவருக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால நான் கூட I keep my this dialogue very crisp and short. அவரோட உடல்நிலை கருதி நான் உண்மையிலே நீங்க வரலாம் பரவாயில்ல அண்ணா, நீங்க நீங்க ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இல்ல brother, it's a commitment, I will stick to my commitment அப்படிங்கிற ஒரே வார்த்தைக்காக இங்க வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு Annamalai அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் திரு rangarajpandey எவ்வளவு பெரிய ஒரு நேஷனலிஸ்ட் அப்படிங்கிறத நேற்று மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா இந்த இந்த உலகத்துல அவ்வளவு ஒரு ஈகோ இருக்கு. ஒருத்தங்களை கூப்பிட்டு இன்னொருத்தங்களை கூப்பிட்டாலே ஈகோ வந்துடும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நேற்று அண்ணன் திரு Annamalai அவர்கள் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, பயங்கர ஹெட்டேக்குங்க, ரொம்ப உடம்பு சரியில்லை, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு. பாஸ் நீங்க வர வேணாம், நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாண்டியனை நான் தொடர்பு கொண்டு நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இருக்கு, நான் Annamalai நான் கூப்பிட்டு அவருக்கு உடம்பு சரியில்லை, நான் உங்களை சப்ஸ்டியூட் மாதிரி கூப்பிடுறேன், நீங்க தப்பா நினைக்க கூடாது அப்படின்னாரு. சாச்சா அப்படிலாம் இல்லை அப்படின்னாரு. பிளஸ் என்ன மொபிலைஸ் பண்ண போற க்ரௌடுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்ட பத்து பேர் அந்த இடத்துல இருந்தாலும் கூட பரவாயில்ல, நான் வந்து பேசுறேன், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஸோ இந்த வார்த்தைகள் எவ்வளவு முக்கியமான வார்த்தைகள், Annamalai சொன்னது எவ்வளவு ஒரு முக்கியமான வார்த்தை, கொடுத்த கமிட்மெண்ட்டை நான் கீப் அப் பண்றேன் அப்படிங்கிறதும் சரி, தேசியத்தை நேசிக்கக்கூடிய பத்து பேர் இருந்தா கூட போதும் அவங்களுக்காக நான் வந்து பேசுறேன்னு சொல்றதும் சரி, இதெல்லாம் வந்து ஒரு சர்டன் கமிட்மெண்ட் டுவர்ட்ஸ் ஐடியாலஜி வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அக்கறை, இந்த நாட்டின் மீது கொண்ட காதல், இதனால்தான் இவங்க நரேந்திர Modi யின் வழியிலே இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றிகளை இந்த மேடையிலே செலுத்திக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் உறுதுணையா இருந்தாங்க. திரு சஞ்சீவி அவர்களுக்கு, திரு சரவணன், திரு யுவராஜ் அவர்களுக்கெல்லாம் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு வந்து இந்த ஆத்ம நிர்பார் பாரத்தை பத்தி பேசணும், விக்ஷித் பாரத்தை பத்தி பேசணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த நிறைய லீடர்ஸுக்கு வந்து பர்த்டே கொண்டாடுவாங்க. திராவிட முன்னேற்ற கழக லீடர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பர்த்டேனாலே வந்து ஒரு பெரிய கேக்கை வெட்டுவாங்க, சிக்கன் பிரியாணியை போடுவாங்க, கடா வெட்டுவாங்க, நைட் ஆனா பாட்டில் திறந்துருவாங்க. இப்படிதான் பர்த்டேனா இருக்கும். ஆனா நரேந்திர Modi அவர்கள் பர்த்டேன்னு சொன்னாலே கடந்த பதினோரு வருஷங்களாவே சேவா வாரம் அப்படின்னு சொல்லி செப்டம்பர் பதினேழு ஆரம்பிச்சு அக்டோபர் ரெண்டு வரைக்கும் சேவைகளுக்காக மட்டுமே, மக்கள் நலனுக்காக மட்டுமே இந்த ரெண்டு வார்த்தை அர்ப்பணித்து, அவர் கேக் வெட்டல, அவர் கொண்டாடல, ஆனா மக்கள் அவரை கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த இரண்டு வாரமும் நிறைய விஷயங்கள், நல்லா நிறைய காரியங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதன் ஒரு பங்காக மக்களுக்கு இந்த ஆத்ம நிர்பார் பாரத் அப்படிங்கிறத பத்தி புரிய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த ஒரு தலைப்பினை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம், பொதுமக்களுக்காக நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. சோ இந்த ஆத்ம நிர்பார் பாரத்ங்கிற வார்த்தை எப்ப வந்து பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விடுதலை India உருவான பிறகு நேரு அவர்கள் என்ன பண்றாருன்னா, நேருவியன் எக்கனாமிக் பாலிசிஸ் அப்படிங்கறத அப்படியே வெஸ்ட் வெஸ்ட் வேர்ல்ட்ல இருந்து, யூகேல இருந்து, America ல இருந்து காப்பி அடிச்சு India ல வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட செயல்பட துவங்குறார். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை பாத்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லாம் ஒன்னா கேபிட்டலிசம், சோசியலிசம், கம்யூனிசம் இப்படிங்கிற தலைப்புல தான் வந்து இயங்கி கொண்டிருக்கும். ஆனா அப்பவே பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா என்ன சொல்றாரு, நம்ம நாட்டுக்கு வெளிநாட்டுல பாரோ பண்ற கான்செப்ட் சரி வராது. ஏன்னா நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, மிகச்சிறந்த கலாச்சாரம், மிகச்சிறந்த வரலாறு நமக்குன்னு இருக்கு. சோ நம்மளை கவர்ன் பண்றதுக்கு இன்டெகிரல் ஹியூமனிசம் அப்படிங்கிற கான்செப்ட், அதோட அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வராஜ்யா, ஸ்வதேசி, தேசிய மூவ்மெண்ட். அதாவது நம்ம நாட்டுல உள்ளவங்களே நம்மளை ஆளக்கூடிய இந்த ஸ்வதேசி மூவ்மெண்ட். அதே போல சர்வோதயா, குரோத் ஃபார் ஆல், அனைவரும் வளர்ச்சி அடைய வேண்டிய சர்வோதயா. கிராம் சபா, கிராம லெவல்ல இருந்து நிர்வாகமானது வளர்க்கப்பட்டு தேசிய அளவில் வர வேண்டும். ஸோ கிராம் சபா, சர்வோதயா, ஸ்வதேசி அப்படிங்கிறத வந்து உருவாக்கி இன்டெகிரல் ஹியூமனிசம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் India வுக்கு சரி வரும் என்று அன்றைய சொன்னவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா. ஆனா நடைமுறை கொண்டு வரல. ஏன் நடைமுறை கொண்டு வரலன்னா, அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த நாட்டை அந்த அளவு நேசிக்கக்கூடிய நாட்டு மக்களை, நாட்டு மக்கள் மீது, நாடு மீது காதல் கொண்ட ஒரு தலைவர் நரேந்திர Modi னாலதான் இந்த இன்டெகிரல் ஹியூமனிசத்தை கொண்டு வர முடிஞ்சிச்சு. பேண்டமிக் வந்துச்சு, கோவிட், நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலக நாடுகள் எல்லாமே வந்து பதறினாங்க. எதிர்காலம் பயங்கர வீக்கா பிளீக்கா தெரிஞ்சிச்சு. ஐயோ நாளைக்கு என்ன பண்ண போறோம், சாப்பாடுக்கு என்ன பண்ண போறோம், வாழ்வாதாரம் என்ன பார்க்க போறோம், என்ன எல்லாமே க்ளோஸ்ட், எதுவுமே இல்லை. இண்டஸ்ட்ரீஸ் உலகம் முழுவதும் மூட ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு நரேந்திர Modi அறிவிக்கிறார் ஒரு மிகப்பெரிய ஸ்டிமுலஸ் பேக்கேஜ். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு இருபது லட்சம் கோடி ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் இண்டஸ்ட்ரீஸ். அந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அறிவிக்கும் பொழுதுதான் ஒரு வார்த்தை கரெக்டா மே பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மிஷன் ஆத்ம நிர்பார் அப்படிங்கிற கான்செப்டை அவர் அறிமுகப்படுத்திய நாள் மே பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபது. அதாவது இந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் என்பது இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் வெளிநாடை வந்து ஏந்தி கையேந்தி நம்ம நிக்காம நம்ம நாட்டோட தொழிலை நம்ம காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டது இந்த மிஷன் ஆத்ம நிர்பார் பாரத். இத அறிவிப்பின் மூலமாக என்ன சொல்ல வந்தாருன்னா, இந்த கோவிட் வேக்சினுக்கு நம்ம கையேந்தி அடுத்த நாட்டுல போய் பிச்சை எடுக்க மாட்டோம், நம்ம கோவிட் வேக்சின் நம்ம தயாரித்து நம்ம மக்களை நம்மளே காப்பாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தார். அந்த முடிவெடுத்தின் விளைவாக மட்டுமே தான் உலக நாடுகள் இருக்க இந்த பிக் பிக் ஃபார்மா கம்பெனி நினைச்சாங்க. பிக் ஃபார்மாஸ் நினைச்ச விஷயம் உலகத்திலே அதிகப்படியான வேக்சின்ஸ் வாங்கக்கூடிய நாடு இந்தியாவாக நினைச்சாங்க. ஆனால் அப்படியே உல்டாவா மாத்தி உலகத்திலே அதிக வேக்சின்ஸ் தயாரித்த நாடு India என்கின்ற சூழ்நிலையை உருவாக்கியவர் நரேந்திர Modi.
கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து கோடி வேக்சின் India ல மட்டும் கொடுத்திருந்தார். அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நரேந்திர Modi அவர்கள் பாப்பா நியூ கினியா அப்படிங்கிற நாட்டுக்கு போகும்பொழுது உலக வரலாற்று நடந்தது கிடையாது. ஒரு ஹெட் ஆஃப் எலெக்டட் ஸ்டேட் இன்னொரு ஹெட் ஆஃப் எலெக்டட் ஸ்டேட்டோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின நிகழ்வு நடந்த முதல் நேரம் அந்த நேரம் தான் பாப்பா நியூ கினியால பிரதமர் போகும்போது. அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு போறாரு. அங்க ஒரு மிகப்பெரிய அரங்கம், பெரிய பெரிய பாப் சிங்கர்லாம் வந்தா கூட ஃபுல் பண்ண திணறுவாங்க, அவ்வளவு பெரிய அரங்கம். அந்த அரங்கத்தை நரேந்திர Modi பேசுறாருன்னு சொன்ன உடனே நிரம்பி வழிந்தது கூட்டம். அப்ப சொன்னார் Australian prime minister, Narendra Modi is the big boss அப்படிங்கிற வார்த்தையை வந்து அன்னைக்கு வந்து பயன்படுத்தினார். அதே போல பிரேசில் பிரைம் மினிஸ்டர், ஏன்னா அன்னைக்கு வந்து America ர வந்து வேக்சின் கொடுக்கல, நம்ம ஏத்தி அமைச்ச வேக்சின். அப்போ ஒரு போட்டோ போட்டிருந்தாரு, அனுமான் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தது போல India வுக்கு நன்றி சொல்லி பிரேசில் வந்து ஒரு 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 புகைப்படத்தை போடுறாங்க, நன்றி தெரிவிச்சு, you help us come across the greatest obstacle, thank you Narendra Modi அப்படின்னு சொல்லி, thank you India அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு வார்த்தையை போடுறாங்க. ஸோ அப்பதான் இந்த வேக்சின் டிப்ளமசி அப்படிங்கிற வார்த்தையை வந்து India உருவாக்குறாங்க. வேக்சின் டிப்ளமசிங்கிறது அப்பதான் உருவாகுது. கிட்டத்தட்ட தொண்ணூறு நாடுகளுக்கு நம்ம வேக்சின் சப்ளை பண்றோம். எந்த நாடுகள்லாம் நம்ம வேக்சின் கையேந்துவோம் நினைச்சாங்களோ அந்த நாடுகளுக்கு தான் India வேக்சின் சப்ளை பண்ணும். ஆனா அப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் விமர்சனம் பண்ணாங்க, Modi வேக்சின் போடாதீங்க, Modi வேக்சின் போட்டா உங்களுக்கு வந்து உடல்நலத்துக்கு கேடு, ஃபைசர் வேக்சின் போடுங்க அப்படின்னு. கடைசியில பார்த்தா இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க, ஃபைசர் வேக்சின் போட்டவன் தான் பொட்டு போட்டு உயிரை விட்டுட்டு இருக்கான், Modi வேக்சின் போட்டவங்க நல்லா இருக்காங்க, இந்த அரங்கத்துல வந்து உள்ள ஃபுல்லா உட்காந்து கை தட்டிட்டு இருக்கோம். ஆனா அந்த வெளிநாடு வேக்சின் போட்டவங்க நீ திணறிட்டு இருக்காங்க. சோ மக்கள் உயிரை காப்பாற்றியது இந்த Modi வேக்சின். அன்னைக்கு என்ன நினைச்சிருப்பாங்க சோனியா காந்தி ராகுல் காந்தியும், வெளிநாட்டுல இருந்து ஒருவேளை ஒருவேளை அன்னைக்கு Congress ஆட்சியில இருந்திருந்தா கண்டிப்பா வேக்சின் தயாரிக்க எந்த முயற்சி எடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு மூணு லட்சம் கோடிக்கோ ஐந்து லட்சம் கோடிக்கோ Congress ஓ திமுக ஆட்சியில இருந்திருந்தா வெளிநாடுகள் ஒப்பந்தம் போட்டு அந்த ஒரு லட்சம் கோடியை கையில ஆட்டையை போட்டு இன்னைக்கு பல இடங்கள்ல வீடு சொத்து வாங்கி கூச்சல் தான் மிச்சமாயிருக்குமே தவிர வெறும் முப்பத்தி ஆறாயிரம் கோடியில இருநூத்தி பத்து கோடி மக்களை வேக்சின் போட்டு உயிரை காப்பாற்றியவர் நரேந்திர Modi. இதுதான் அந்த பேஸ் ஆஃப் ஆத்ம நிர்பார் பாரத். அப்ப துவங்கியதான் இந்த கான்செப்டே. சோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நமக்காக எடுத்துட்டு வந்து இந்த வேக்சின்ஸை பத்தி எல்லாம் எடுத்துட்டு வந்து நிறைய விஷயங்கள் நமக்காக கொண்டு வந்தார். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த ஆத்ம நிர்பார் பாரத் அப்படிங்கிற கான்செப்ட் நரேந்திர Modi யார்கிட்ட இருந்து பாரோ பண்றாரு? அதுல தமிழனுக்கு உண்மையான ஒரு பெருமை ஏன்னு கேட்டீங்கன்னா, அதை முதல் முறையாக அறிமுகப்படுத்தியவர் வ உ சிதம்பரம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு நைன்டீன் ஜீரோ சிக்ஸ்ல. ஏன்னா மொத்தம் இந்த மேரிடைம் இண்டஸ்ட்ரி பிரிட்டிஷ்காரன் கண்ட்ரோல் பண்றாங்க. அப்ப வந்து முதல் முறையாக அந்த மொனோபொலியை பிரேக் பண்ணி India ல இருந்து ஷிப்ஸை இயக்க முடியும் அப்படிங்கிற நிரூபித்து காமிச்சவர் விஓசி பிள்ளை. சோ இந்த ஆத்ம நிர்பார் பாரத்துக்கு விதையை போட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா விஓசி பிள்ளை தான். அந்த தமிழரோட கான்செப்டை பாரோ பண்ணி இன்னைக்கு நடைமுறை கொண்டு வந்திருக்கவர் நரேந்திர Modi அவர்கள்.
எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி, எப்படிப்பட்ட ஒரு சாதனை இதெல்லாம் நீங்க உருவாக்கி இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஆத்ம நிர்பார் பாரத்தோட பங்கா ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் அப்படி நரேந்திர Modi அறிமுகப்படுத்துறாரு. நம்மளாம் முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம், நேரு காலத்துல வந்து be Indian buy Indian, be Indian buy Indian Doordarshan, T V, ரேடியோல அடிக்கடி போட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அது வெறும் லிப் சர்வீஸா தான் இருந்துச்சு. ஏன் லிப் சர்வீஸ்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சோனியா காந்தி என்ன பண்றாங்க, சைனா கூட ஒப்பந்தம் போடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒப்பந்தத்துல என்ன இருக்குன்னு சொல்லி சோனியா காந்திக்கு ராகுல் காந்திக்கு மட்டும்தான் தெரியும். அன்னைக்கு பிரதமர் அந்த மன்மோகன் சிங்க்கு தெரியாது, அரசாங்கத்துக்கு தெரியாது. It was a direct agreement between Sonia Gandhi and Communist Party of China. எதுக்காகனா இந்தியாவை அடகு வைக்கிறது. அன்னைக்கு ஆரம்பிச்ச அக்ரிமெண்ட் முதற்கொண்டு India வில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் எம்எஸ்எம்இஸ் மாத்தி மாத்தி மூடிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு சின்ன உதாரணம் எடுத்துப்போம். பொம்மை மேனுஃபேக்சர் பண்ண இண்டஸ்ட்ரி, இந்த டாய் இண்டஸ்ட்ரி. இந்த பொம்மை மேனுஃபேக்சர் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா கர்நாடகால சென்னப்பட்னா இருக்கு, உத்தரப்பிரதேசல வாரணாசி இருக்கு, தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் இருக்கு, ஆந்திரால கொண்டல்பட்டி இருக்கு. இங்க இருக்க பொம்மைகள் எல்லாமே இந்த தயாரிக்கக்கூடிய பொம்மைகள் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த இயங்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே மூடிட்டாங்க. ஏன்னா வாங்க ஆளு இல்லை. ஏன்னா கேட்டா மொத்த டாய்ஸ் சைனால உள்ள வந்து குவியுது. இவங்க போட்ட அக்ரிமெண்ட் அப்படி. India ல கூடிய எம்எஸ்எம்இஸ் எல்லாம் மூடிட்டு வந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்சஸ் படி இந்தியாவோட டாய் இண்டஸ்ட்ரி மட்டும் பதினெட்டாயிரம் கோடிக்கு இன்னைக்கு வேல்யூவேஷன்ல இருக்கு. ஏன் என்று கேட்டால் ஆத்ம நிர்பார் பாரத். வெளிநாட்டு இறக்குமதியை குறைச்சு இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களை வாழ வச்சு இன்னைக்கு தஞ்சாவூர்ல போய் பாருங்க, அந்த பொம்மை செய்யற இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு இருக்குன்னு. கொண்டல்பட்டியில பாருங்க, சென்னப்பட்டினம் Annamalai நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு அங்க வாங்க இங்க இருக்கக்கூடிய பொம்மைகள் வெளிநாடுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஏற்றுமதி பண்றாங்க. இருநூத்தி முப்பத்தி ஒன்பது சதவீதம் இந்தியாவோட பொம்மை ஏற்றுமதி கடந்த ஐந்து ஆண்டுகள்ல வளர்ந்திருக்கு. இதெல்லாம் ஆத்ம நிர்பார் பாரத்தோட அங்கம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒவ்வொரு அங்கமா வந்து இன்னைக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்கார் நரேந்திர Modi அவர்கள். இதெல்லாமே பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம், இதெல்லாம் ரெண்டு உதாரணம் நான் கொடுத்தது, ரெண்டு உதாரணம் தான். டாய் இண்டஸ்ட்ரிங்கிற ஒரு உதாரணம், கோவிட்ங்கிற ஒரு உதாரணம். இந்தியாவை வந்து அழிக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி வந்து ஒரு நேபாளில், ஒரு ஸ்ரீலங்கால, ஒரு ஆப்கானிஸ்தான்ல, பங்களாதேஷ் ஆச்சோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டீப் ஸ்டேட்டுக்கு நிறைய இருக்கு. பேசிக்காவே இந்த டீப் ஸ்டேட்டுக்கு ஒரு மூணு லாபி இருக்கும். Oil lobby, defence lobby, pharma lobby. இந்த ஃபார்மா லாபியை கோவிட் வேக்சின் மூலமாக உடைத்தவர் நரேந்திர Modi அவர்கள். அதே போல டிஃபென்ஸ் லாபி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா Congress பீரியட்ல நமக்கு வாயிலே வராது, Agusta Westland scam, Bofors scam சொல்லி அடிக்கிட்டே போகலாம். டிஃபென்ஸ்னாலே ஸ்கேம் தான் Congress பீரியட்ல. ஆனா அது எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூர்ல பயன்படுத்தப்பட்ட தொண்ணூறு சதவீதம் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இந்தியாவிலே தயாரித்து இங்கே உருவாகி பிரம்மோஸ் முதற்கொண்டு Russia வோட கொலாபரேஷன்ல பிரம்மோஸ் முதற்கொண்டு இங்கே உருவாக்கப்பட்ட இந்த டிஃபென்ஸ் தான், எக்யூப்மெண்ட்ஸ் தான் அங்க போய் பாகிஸ்தானுக்கான ஒரே அடி நாலே நாள்ல வார் முடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு India செல்ஃப் ரிலையன்ட் ஆனது மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கு இன்னைக்கு பல ப்ராடக்ட்ஸ், டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியாவை ஆத்ம நிர்பார் பாரத் மூலமாக மாற்றி காட்டியவர் நரேந்திர Modi அவர்கள். ஸோ இந்த டிஃபென்ஸ் லாபியை உடைச்சிட்டார், ஃபார்மா லாபியை உடைச்சிட்டார். இன்னைக்கு நியூஸ் நிறைய பார்ப்பீங்க, எத்தனால் பத்தி நிறைய பேசிட்டு இருப்பாங்க. நம்ம அமைச்சர் கட்கரியை பத்தி குறை சொல்றாங்க, Modi யை பத்தி குறை சொல்றாங்க. இந்த எத்தனால கொண்டு வரது யாருன்னா இந்த ஆயில் லாபி. எதுக்கு அவங்களுக்கு கோபம்? இன்னைக்கு மற்ற நாடுகள் நீ எங்க ஆயில் வாங்கணும்னு சொல்ல முடியாது இந்தியாவுக்கு. நான் எங்க ஆயில் வாங்குவேன்னு முடிவு செய்து நீ என்ன மேல எம்பார்கோ போட்டா Russia ல என் நாட்டு மக்களுக்காக ஆயிலை வாங்கி கம்மியான விலையில கொடுப்பேன் அப்படிங்கிறது சவால் விட்டு நிறைவேற்றி காட்டு நரேந்திர Modi. ஆயில் லாபியை பிரேக் பண்றாரு, டிஃபென்ஸ் லாபியை பிரேக் பண்றாரு, ஃபார்மா லாபியை பிரேக் பண்றாரு. யார் யார் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வியந்து பார்க்கும் வண்ணம் நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக இவ்வளவு செய்யக்கூடிய ஒரு சிறந்த தலைவராக நரேந்திர Modi அவர்கள் இருந்து கொண்டு வருகிறார்கள். அந்த மனிதனுக்கு நன்றி சொல்ல நம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை பெருமையாக கூறிக்கொண்டு, அதே நேரத்துல இந்த டீப் ஸ்டேட்டோட ஒரு புது குழந்தை டீப் ஸ்டேட்டுக்கு பிறந்திருக்கு. அந்த குழந்தை நம்ம சாதாரணமா நினைத்து விடக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த டீப் ஸ்டேட்டோட ஒரு ஒரு பழைய குழந்தைக்கு வயசாயிருச்சு. அந்த குழந்தை பேர் திமுக. அந்த குழந்தைக்கு வயசாயிருச்சு. ஸ்டெர்லைட்ல பாத்தீங்கன்னா அந்த தூத்துக்குடியில அந்த ஸ்டெர்லைட் காப்பர் ஏசியாவோட அறுபது பர்சன்ட் காப்பர் ஏற்றுமதி செய்தது ஸ்டெர்லைட் கம்பெனி தூத்துக்குடியில போயிட்டு இருந்துச்சு. அதை க்ளோஸ் பண்ண உடனே அந்த பெனிஃபிஷரி யாருன்னு கேட்டீங்கன்னா சைனா. எல்லா பிசினஸ் சைனாக்கு மாறி போச்சு. இப்போ திமுக ஆப்போசிஷனா இருக்கும்போது எப்படி வந்து டெவலப்மெண்ட் எல்லாம் தடுத்தாங்களோ, ரோடு போடாத, கம்பெனி ஆரம்பிக்காத, இதை பண்ணாத அதை பண்ணாத தமிழ்நாட்டோட வளர்ச்சியை தடுத்தாங்களோ, அதே போல அந்த டீப் ஸ்டேட்டோட புது குழந்தை புதுசா பிறந்து வந்திருக்கு. அந்த குழந்தையோட பேரு Vijay. என்ன திமுக பண்ணாங்களோ, திமுக ஆப்போசிஷனா இருக்கும்போது என்னெல்லாம் வளர்ச்சியை தடுத்தாலும் அதே போல இன்னைக்கு அப்படியே டெக்ஸ்ட் புக் டூல் கிட் சொல்லுவாங்க, அந்த டூல் கிட் டெக்ஸ்ட் புக் திமுகவோட டூல் கிட் டெக்ஸ்ட் புக் அப்படியே காப்பி அடிச்சு அதே ப்ராபகேண்டா, எந்த வளர்ச்சியும் வரக்கூடாது, வளர்ச்சி வரக்கூடாது. அண்ணன் பாண்டியன் அழகா சொன்னாங்க, இது mind set of the Naxals அப்படின்னு. அந்த நக்சல் மைண்ட் செட்டோட வந்து இன்னைக்கு TVK அப்படிங்கிற கட்சி துவங்கப்பட்டிருக்கு. இதை வந்து வேர்லயே கிள்ளி எறிய வேண்டி நம்மளோட கட்டாயம், நிச்சயமாக அதை செய்வோம், அதுல உறுதியாக இருக்கிறோம். நக்சல் சொல்லும் போதான் ஒரு வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியாவோட one third one third of India was under the control of Naxals. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாலே டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் India நக்சல்ஸ் இருக்காங்க. அவங்களுமே நேற்றைய தினம் நக்சல்ஸ் வந்து இன்னைக்கு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. The sickle and hammer has dropped its weapons and surrendered itself to India அப்படிங்கிற ஒரு நற்செய்தி. நக்சலிசம் என்பது இந்தியாவிலிருந்து ஒழிந்து விட்டது.
அப்படி நற்செய்தி நேற்று கூட நம்மளுக்கு இன்னார் சிங்கால அந்த அளவுக்கு நக்சல்ஸோட பிரச்சனை இருந்துச்சு. ஒன் தேர்ட் ஆஃப் India பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷம் நக்சல்ஸை கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு India ஒரு எவ்வளவு ஒரு வலிமையான நாடு அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வளர்ச்சிகள். நான் அதோட பேசுறதுக்கு நிறைய எனக்கு இன்னும் பேசணும்னு ஆசைகள், பட் இருந்தாலும் தலைவர்கள் பேசணும். நீங்கள் எல்லாரும் Annamalai அவர்கள் பேசுவதை கேட்பதற்கு, பாண்டே அவர்கள் பேசுவதற்கு ஆர்வமாக இருப்பீர்கள். நான் போவதற்கு முன்பாக ஒரே ஒரு வார்த்தை நரேந்திர Modi யை பற்றி ஏன்னு கேட்டால் ஒரு மிக முக்கியமான மேடை. நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. இந்த நேரத்துல மரியாதைக்குரிய சோ ஐயா அவர்களை மனதில் நினைவு கொண்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை எப்போதும் மனசுல இருந்து கொண்டே இருக்கும். ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாம் நரேந்திர Modi யை மர்டரர் மர்டரர் அப்படின்னு சொல்லும் போது அவர் அழகா ஒரு வார்த்தை ஒரு மேடையில பேசியிருப்பார், இதே மயிலாப்பூர்ல பேசியிருப்பார். Yes, Narendra Modi is the merchant of death. Is the merchant of death to terrorist. He is the merchant of death to scams. He is the merchant of death to nepotism. இந்த நெப்போட்டிசம்ங்கிற வார்த்தை தான் திமுக அடி வயிற்றுல புளியை கரைக்குது. ஏனென்று கேட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த குடும்ப கட்சியை குடும்ப அரசியல ஒழிக்கக்கூடிய சக்தி நரேந்திர Modi மட்டும்தான் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு நரேந்திர Modi அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக ஒரு முறை நன்றி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.